Friends, welcome to channel. Pakistan கருணை பார்த்து போனா போகுதுன்னு kohliயை சதம் அடிக்க விட்டுட்டாங்க, இல்லைன்னா kohli எப்போ அவுட் ஆயிருப்பார் என சுனில் கவாஸ்கர் பேசியுள்ளார். பாகிஸ்தான் அணியுடனான சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அபார சதம் விளாசிய விராட் kohli ஆட்டநாயகனாக அறிவிக்கப்பட்டார். எனினும் இந்த போட்டியில் விராட் kohli சதம் அடித்ததை பாகிஸ்தான் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம் எனவும் அவர்கள் கருணையால் தான் kohli சதம் விளாசினார் எனவும் சுனில் கவாஸ்கர் பேசியுள்ளார். பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் இலக்காக நிர்ணயித்தது. தொடர்ந்து ஆடிய இந்திய அணி கில், kohli, ஐயர் ஆகியோரின் பொறுப்பான ஆட்டத்தால் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை தட்டி சென்றதோடு அரையிறுதி வாய்ப்பையும் உறுதி செய்துள்ளது. இந்த போட்டியில் இருபத்தோராவது ஓவரின் போது ஏற்பட்ட ஒரு சம்பவம் பற்றி விமர்சனம் வந்துள்ளது. அதாவது ஹாரிஸ் ரஃப் வீசிய ஓவரில் விராட் kohli கவர்ஸில் தட்டிவிட்டு சிங்கிள் ஓடினார். அவரை ரன் அவுட் ஆக்கும் நோக்கில் ஸ்டம்புகளை நோக்கி பாகிஸ்தான் வீரர் எறிந்தார். ஆனால் kohli கிரீஸுக்கு ஏற்கனவே வந்துவிட்டார். அதனால் அவரை நோக்கி வந்த பந்தை அவர் கையால் தடுத்தார். என்னதான் கிரீஸுக்குள் வந்துவிட்டாலும் எதிரணி அனுமதி இல்லாமல் பந்தை தடுத்து நிறுத்துவது போட்டியின் விதிப்படி அவுட் என்று கூறப்பட்டுள்ளது. ஃபீல்டை அச்சுறுத்தும் கணக்கில் விராட் kohli ஆட்டமிழக்க செய்திருக்கலாம். அவர் அப்போது நாற்பத்தோரு ரன்களில் இருந்தார். இதுபோன்ற ஆட்டமிழப்புகள் அதற்கு முன் இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் கூட நடந்துள்ளது. ஆனால் இம்முறை பாகிஸ்தான் அவ்வாறு ஆட்டமிழப்பை கேட்காததால் kohli அங்கிருந்து சதம் விளாசினார். இது குறித்து முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் பேசியிருப்பது, விராட் kohli பந்தை தடுத்தது பாகிஸ்தான் வீரர்கள் மேல்முறையீடு செய்திருந்தால் kohli அப்போதே அவுட் ஆகியிருப்பார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக பாகிஸ்தான் அணி அதை செய்யவில்லை. கிரீஸுக்குள்ளே வந்த பின்னர் பந்தை தடுப்பதில் என்ன அவசியம் என சுனில் கவாஸ்கர் கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.